கொழும்பில் பதற்றம் குவிக்கப்பட்ட போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர். கொழும்பில் அமைந்துள்ள பாகிஸ்தானிய உயர்ஸ்தானிகராலயம் முன்பாக இன்றைய தினம் முன்னாள் பிரதியமைச்சர் பிரபா கணேசன் தலைமையிலான ஜனநாயக தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு அமைதி போராட்டத்தை நடாத்தியிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த முன்னாள் பிரதியமைச்சர் பிரபா கணேசன்,
நாங்கள் நான் ஜனநாயக தேசிய கூட்டணியின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமாக இருக்கின்றேன். எங்களது தலைமையில் சிவில் சமூக அமைப்பாளர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முக்கியமான காரணமாக நாங்கள் பார்க்கின்றோம், தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டமாக தான் இதை நீங்கள் பார்க்கின்றோம். எங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கும் முஸ்லிம் மக்களுக்கோ அல்லது இஸ்லாமிய நாடுகளுக்கோ எதிராக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கவில்லை. ஆகவே இந்த தீவிரவாதத்தை ஒழித்தளிக்கும் ஒரே காரணத்துக்காகத்தான் இங்கே நாங்கள் எங்களது கட்சி உட்பட பல சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றன. ஆகவே இந்த தீவிரவாதிகள் அண்மையிலே காஷ்மீரிலே இருபத்தெட்டு அப்பாவி உல்லாச பிரயாணிகளை கொலை செய்திருக்கிறார்கள். அந்த தீவிரவாதிகளுக்கு முழுமையான முறையிலே பாகிஸ்தான் நாட்டிலே ஆதரவளிப்பதாக நாங்கள் தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இந்த தருணத்திலே தெளிவாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம், பாகிஸ்தான் தூதராலயத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏன் செய்கிறோம் என்றால் அவர்களுக்கு ஒரு செய்தியை கொடுக்க விரும்புகின்றோம். தயவு செய்து தீவிரவாதத்துக்கு துணை போகாதீர்கள். அப்படி துணை போனீரானால் மிகவும் மோசமான நிலையை இந்தியாவிடமிருந்து தகுந்த பாடத்தை நீங்கள் பற்றி கற்றுக்கொள்வீர்கள் என்பதையும் இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்து, அல்லது பௌத்த தீவிரவாதர்கள் யாராக இருந்தாலும் கூட தீவிரவாதம் இனி எங்களுக்கு தேவையில்லை, நாடு உலகம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்.